சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
சாப்பிட்டு முடித்த பிறகும் டேஸ்ட்டு நாக்கிலே ஒட்டியிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை நான் இந்த ரெசிப்பியை செஞ்சு சாப்பிடும்போது 100% ஃபீல் பண்ணேன். செம்ம டேஸ்ட்டான இந்த ரெசிப்பியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிக்கனை நல்லா மஞ்சள் தூள் போட்டு சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் 2 பீஸ் பட்டை, 5-6 லவங்கம், கொஞ்சம் கல்பாசி, 1 ஸ்பூன் ஜீரகம், சோம்பு, மிளகு, 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, ரெண்டே ரெண்டு வரமிளகாய் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதையெல்லாம் கொஞ்சம் நேரம் வறுத்த பிறகு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிள்ளையாக கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிறிஸ்பாகிற வரையும் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த இன்க்ரீடியன்ஸை ஆற வச்சு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதை நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இப்போ அதே கடாயிலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு பட்டை லவங்கம்லாம் நம்ம எதுவும் சேர்த்து தாளிக்க வேணாம். ஏற்கனவே நம்ம பவுடராக அரைச்சி எடுத்துட்டோம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்து அது கூட ஸ்லைஸ் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆனதுக்கு பிறகு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. 2 தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா சாஃப்ட் ஆகிற வரையும் வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் நிறைய சிக்கன் ரெசிபி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போது சிக்கனை சேர்த்து வெங்காயம் தக்காளி கூடயே பரட்டி விடுங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி விட்டுடுங்க. சிக்கனை 2 நிமிஷத்துக்கு நல்லா பெரட்டி விட்ட பிறகு இதில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நான் கரம் மசாலா சேர்க்குறேன். வேறு எந்த மசாலாவும் எக்ஸ்ட்ராவாக சேர்க்க வேண்டாம். சிக்கன் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு வச்சுடுங்க. இதை குழம்பாக வச்சு சாப்பிட்டாலும் செமையாக இருக்கும். இல்லை உங்களுக்கு கிரேவியாக பிடிக்கும்னா இதை கிரேவி கன்சிஸ்டன்சிலையும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரம் தான் தேவைப்பட்டுச்சு. ரொம்ப குயிக்காக முடிச்சாச்சு. ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வெந்த பிறகு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச பொடியையும் தூவிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு சிக்கன் கிரேவி ரெடி பண்ணியாச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக வாசனைக்கு இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலையை தூவி சர்வ் பண்ணலாம். அட்டகாசமாக இருக்கிற இந்த சிக்கன் ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.
Thanks for watching.